ஐயே இங்க பாருங்களேன், பிள்ளை மட்டும் கிடக்கா.
போ போய் தூக்கு சுந்தரி.
ஆமாங்க, இந்த பிள்ளைய தூக்குறேன். செல்லக்குட்டி தங்கப்பிள்ள, உங்க அம்மா உன்னை தனியா போட்டுட்டு எங்க போயிட்டாக? என்ன பண்றாவ? எப்பவும் கையிலே தான் வச்சுக்கிட்டு இருப்பாக, இன்னைக்கு தனியா பிள்ளைய போட்டுட்டு எங்க போனாங்கன்னு தெரியல. ஏன் தங்கம் என்ன அப்படி பாக்குற? இது யாரா இவ புதுசா வந்து நிக்கிறாளே அப்படின்னு பாக்குறியா? நான் தாம்டி உன் அத்தை. உன் அத்தை தரலையா உனக்கு? சுந்தரி அத்தை, உன் மாமாவோட பொண்டாட்டி, சரியா? உன் அத்தை. என்னம்மா சிரி சிரி சிரி.
என்ன சுந்தரி பயப்பட போகுது பிள்ளை, நீ பாட்டுக்கு அழுக வச்சிருவ போல.
ஆ ஏன் பயப்பட போகுது?
மூஞ்சியெல்லாம் இப்படி பக்கத்துல காமிக்காத, அப்புறம் கண்டிப்பா பயப்பட தான் செய்யும். நீ பாட்டுக்கு மூஞ்சி இப்படி காமிச்சா பயப்படாம என்ன பண்ணும் குழந்தைகிட்ட? அதுவும் அதுக்காக தான் சொல்றேன். <laughs>
அதெல்லாம் செல்லக்குட்டி என் மூஞ்சியை பார்த்து பயப்படாது, அது பாட்டுக்கு அழகா என்னை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. என்னம்மா பேசணுமா? பேச சொல்லி தான் பார்க்குது போலங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பேசிட்டே இருங்க, நான் கிளம்புறேன்.
ஐயோ என்னடி உங்க மாமா நம்மளை வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு, இப்ப நம்மளை விட்டுட்டு போறேங்கிறாரு. ஐயோ வாமா வாமா, பாப்பா ட்ரெஸ் நல்லா தான் இருக்கு. அமுதா தாச்சி, அமுதா தாச்சி எங்க இப்படி போனாங்க உங்க அம்மா? இவ்வளோ நேரம் வந்து வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம், ஆளை காணும். அடடா என்னே வானே சுந்தரி, நல்லா இருக்கியாட்டி? நல்லா இருக்கியா தாச்சி? இது என்ன பிள்ளைய நீங்க வாட்டு தனியா ஓட்டி போட்டுட்டு எங்க போனீங்க? தண்ணி பிடிக்க போனம்மா. பிள்ளை என்ன ஓடியா போறா எழுந்து என்ன நடக்கதான் தெரியுதா? அவ வாட்டுக்கு அழகு உழைச்சிட்டு போல படுத்திருப்பா. சரி தண்ணி ஒரு குடம் தூக்கியாந்து வச்சிருவோமேன்ட்டு போனேன். என்ன தாச்சி அதுக்குள்ள தண்ணியெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டியே? ஒரு ரெண்டு மாசம் தான் ஆகுது. ஏன் உங்க மாமியார் பிடிச்சு வைக்க மாட்டாவளா?
அதானேம்மா, ரெண்டு மாசத்துல குழந்தை பிறந்தா ஆகுது, அதுக்குள்ள தண்ணி வெயிட்டெல்லாம் தூக்குறியா?
அப்படி இல்லைனே, அவங்கள வீட்டில் காணும். சரி நம்ம சும்மா தானே இருக்கோம், இப்படி அடுத்தவங்க வேலை பார்ப்பாங்க, அடுத்தவங்க நமக்கு பார்த்து கொடுப்பாங்க, அடுத்தவங்க எல்லாம் பண்ணுவாங்கன்ட்டு எத்தனை நாளைக்குனே இருக்குது. நம்மளால முடிஞ்ச வேலையை நாம பார்த்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தானே சரி நாமளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தானே நாமளே பார்த்துக்கலான்னு தண்ணி தூக்க போனேன். பாப்பாங்கள தான் கிடக்கா அப்படின்ட்டு தான். ஏங்க வந்த விஷயத்த சொல்லுங்க அத்தாச்சிக்கிட்ட. என்ன சுந்தரி ஏதோ வந்த விஷயம்ன்றான்? என்னே சுந்தரி எதை பத்தி நீ சொல்றா? என்ன வந்த விஷயம் ஒன்றும் புரியலையே எனக்கு. என்னன்னே சுந்தரி என்னடி சொல்ல வர சொல்லு. அம்மா நல்லா இருக்கா? அம்மா என்ன நேரத்தெல்லாம் வரவே காணும் இந்த பக்கம். ஆ ஏன் வீட்டில் எதுவும் வேலையா?
அம்மா தான் மூச்சுக்கு ரெண்டு வாட்டி வந்துருமே மாற ஒரு நாளைக்கு, இங்கிட்டு வரலையா? வீட்டில் என்ன வேலை? ஒரு வேலையும் இல்லை.
அதை விடுங்க, ஏதோ சுந்தரி சொல்ல சொன்னா நீ என்னன்னு எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. என்னே அப்படி என்ன சஸ்பென்ஸான விஷயமா? என்கிட்ட சொல்லாத அளவுக்கு அப்படி என்னென்ன விஷயம் சொல்லுனே. அட சொல்லுங்க.
ஒன்றும் இல்லாமதா ஒரு நாள் பத்தியா எல்லாரும் போலான்னு கிளம்புனோம்.
எங்கனே?
அம்மா கோவில் பார்க்குக்கு கிளம்புனோம்ல,
ஆமா.
கிளம்பணும்.
அதான் சுந்தரி இன்னைக்கு வாங்குங்க போகலான்னு சொல்லி கூப்பிடுறா.
எங்க சுந்தரி எங்கடி? ஆமா தாச்சி, எனக்கு மனசே கேட்கல. ஒரு நாள் தான் நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் இல்லையா, ரொம்ப கஷ்டமாக போச்சு அத்தாச்சி. அதுக்கப்புறம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்ம இவங்க வராங்கன்னு சொல்லி நம்ம அதுக்கப்புறம் போ வர முடியாதுன்னு சொல்லிட்டோமே, மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டோமே, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன் அத்தாச்சி. அதான் நினச்சேன், சரி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். அத்தாச்சி ரெடி ஆகிட்டியே தானே? நல்லா தான் இருக்குது. நீங்கள் ரெடி ஆகிட்டியே, பாப்பாவும் நல்லா தான் இருக்கா. போகலாமா அத்தாச்சி? போகலாமா? இல்லைண்ணே, நான் வரலண்ணே.
ஏமா மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு?
அண்ணே எனக்கு வேலை இருக்குது வீட்டில். இப்போ தான் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன், சமையல் பண்ணணுன்னே. காலைல உப்புமா மட்டும் தான் செஞ்சோம், மதியானத்துக்கு ஒன்றும் இல்லை. சாம்பார் வைக்க சொல்லி சொல்லிட்டு போனார், நான் ஒன்று கூட பண்ணாமல் இருக்கேன். அதானே சமையல் பண்ணணும். நீ முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட நான் ஏதாவது சமையல் பண்ணியிருப்பேனே. ஆனால் நீ எதுவுமே சொல்லலையா, அதனால் நான் சமையல் பண்ணணும். வந்து சாப்பாடு கேட்பாருனே. அத்தாச்சி வரும்போது அண்ணனுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆமாம், நீங்கள் சமைக்க மாட்டீங்களே உங்கள் வீட்டில்? உங்கள் மாமியார் தானே எல்லா வேலையும் பார்த்து வைப்பாங்க. இன்னைக்கு என்ன அத்தாச்சி நீங்கள் மட்டும் சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு ரொம்ப பண்ணுறீங்க? தண்ணி அவங்க தான் பிடிப்பாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நீங்கள் பிள்ளை மட்டும் தானே வச்சுட்டு இருப்பீங்க. இப்போ என்னடான்னா இப்படி பண்ணுவியா? ஆ அவங்க தான் பார்ப்பாங்க. சுந்தரி எத்தனை நாளைக்கு தான் ஒருத்தவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க சொல்லு? நமக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம பார்க்கணும் சுந்தரி. அவங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க நம்ம சொகுசாக இருந்தோன்னு வைவே, ஒரு நாள் நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்மளால முடிஞ்சதை பார்த்துட்டே இருந்தோன்னு வை, ஒரு நாளும் ஃபீல் பண்ண மாட்டோம். அதை தான் சொல்ல வரேன்.
ஏதோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற அமுதா, சொல்லு என்னன்னு. மச்சேன் வாங்க மச்சேன், நல்லா இருக்கீங்களா? மா சுந்தரி வாமா. நல்லா இருக்க மச்சேன். என்ன சுந்தரி ஒரு மாதிரி பேசுது பிள்ளை, ஆளே என்னமோ போல இருக்கு. ஏன் எதுவும் வீட்டில் சண்டையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சேன், சண்டைலாம் ஒன்றும் இல்லையே. யார் சொன்னா? சுந்தரி என்ன சண்டை?
இல்லைங்க, நான் சண்டைன்னு அண்ணன்கிட்ட சொல்லவே இல்லையே, அதுவா கேட்குது.
ஒன்றும் இல்லை மச்சான், ஒரு சின்ன விஷயந்தான். நான் என்ன பண்ணேன், அமுதாவோட நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டேன். சரின்னு சொல்லி ஒரு சீட்டு போட்டிருந்தேன். சரி அமுதாவுக்கு தான் நகையை கூட அமௌண்ட்டில் திருப்பி நம்ம வச்சுட்டோம், நம்ம அதில் திருப்பி தர முடியாது, சரி இதுக்கு ஒரு சின்னதாக வாங்கிட்டு போகலாமேன்னு சொல்லி ஒரு ரெண்டு பவுன் வாங்கினேன். அது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அமுதாவுக்கு வாங்கி கொடுத்ததுனால என்னோட அம்மா கோச்சுக்கிருச்சு. அதுதான் மச்சான், அதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. அம்மா கோச்சுக்கிட்டதுனால தான் இப்போ இங்கே வந்து நிற்கிது. சரின்னு சொல்லி அமுதாவும் அந்த நகையை அம்மா கிட்ட கொடுக்க சொல்லிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி ஆயிருச்சு. என்ன சொல்றீங்க? அமுதாக்கு வாங்கி கொடுத்ததுக்கு உங்க அம்மா போட்டி போடுறாங்களா? ஏன் அப்படி? ஆமாம் மச்சான், அதுதான் ஏன்னு தெரியல, எனக்கும் சரியா தெரியல ஏன் இப்படி கோவப்படுது என்னன்னு.
தங்கச்சிக்கிட்ட நகை இல்லைன்னு அதுக்கு வருத்தப்பட்டு இப்படியெல்லாம் நடந்துக்குது. என்னத்த சொல்ல, எல்லாம் இப்படி ஆயிடுச்சு.
அட தம்பி வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? சுந்தரி நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லாயிருக்கும்.
என்னடா என்னோட நகை எப்படி இருக்கு? பார்த்துட்டே அப்படியே இருக்க. இங்கே பாருப்பா, என் பையன் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தான். எப்படி இருக்கு? நல்லா இருக்காப்பா? சுந்தரி நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு சொல்லுடா. ரெங்கராசு என்ன பார்த்துட்டே நிற்கிற?
ஆ நல்லா இருக்குமா. அமுதா, சுந்தரி இங்கிட்டு வாயேன்.
ஏங்க பாவமாக இருக்குங்க அமுதாவை பார்த்தா.
ஆமாம் ஆமாம், எனக்கும் அப்படிதான் இருக்கு. சுந்தரி இங்கிட்டு வா ஒரு நிமிஷம்.
ஏங்க அமுதாவை எதுவும் திட்டிடாதீங்க.
ஏ நான் எதுக்காக என்னோட தங்கச்சி அமுதாவை திட்ட போறேன்? லூசா நீ? நான் அதெல்லாம் எதுவும் திட்ட மாட்டேன். அமுதா கிட்ட பேசதான்.
ஏன் என்ன பேச போறீங்க?
ஒன்றும் இல்லை அமுதா, இப்போ அண்ணன் ஒன்று பண்ண போறேன். ஆனா நீ கோச்சுக்க கூடாது. ஆனா நான் கொடுக்கறத நீ வேணான்னு சொல்லக்கூடாது.
அண்ணே என்னண்ணே என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல. என்ன கொடுக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஏனே என்ன கொடுக்க போற, என்ன சொல்ல வர எனக்கு புரியலண்ணே.
சுந்தரி நீயும் தான். என் தங்கச்சிக்கு ஒன்று தரப்போறேன், ஆனா நீ கோச்சுக்க கூடாது.
ஆச்சா, உங்க தங்கச்சிக்கு என்ன தந்தாலும் நான் இனிமே கோச்சிக்கவே மாட்டேங்க. அது உங்களோட விருப்பம், உங்களோட தங்கச்சி. நான் ஏன் கோச்சிக்க போறேன் சொல்லுங்க.
ஆ ரொம்ப thanks சுந்தரி, நீ இப்படி சொல்லுவேன்னு நான் நினைச்சே பார்க்கல. என்ன மச்சான் என்ன கொடுக்க போறீங்க? எனக்கும் புரியல நீங்க என்ன கொடுக்க போறீங்க ஏதுன்னு. ஒரு நிமிஷம் மச்சான், வெயிட் பண்ணி பாருங்க.
அண்ணே எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுனே, எனக்கு நீ சொல்றது புரியலண்ணே.
இருமா இரு, அண்ணன் சொல்லிட்டு பண்ணா நீ வேணான்னு தான் சொல்லுவ. அதுக்காக தான் உனக்கு நான் சொல்லாம பண்றேன்.
அண்ணே என்ன காரியம் பண்ற? ஏனே உன்னோட செயினை கழட்டி இப்ப கையில வச்சிருக்க? அண்ணே ப்ளீஸ் அண்ணா, நான் சொல்றதை கேளுண்ணே.
இங்க பாருமா, நான் சொல்றதை நீ கேளு. முதல்ல இத புடி. மச்சான் என்ன வேலை பண்றீங்க? எதுக்கு இந்த செயின் இப்போ கழட்டி கையில் வச்சிருக்கீங்க? அதெல்லாம் சுந்தரிக்கு வேணாம். சுந்தரிக்கு நான் இன்னொரு செயின் கொடுப்பேன். எல்லாம் எங்கள் அம்மாவால் வந்தது.
அமுதா தாச்சிக்கு கொடுக்குறீங்களா? கொடுங்கங்க, எனக்கே பார்க்க கஷ்டமா இருக்கு அவங்க இருக்க நிலைமையை பார்த்தா. ப்ளீஸ் அமுதா தாச்சிட்ட கொடுங்க.
அமுதா இப்ப பிடிக்க போறியா என்ன? ப்ளீஸ் அமுதா, எனக்காக வாங்கிக்கோ அமுதா. உன்னை நான் கெஞ்சி கேட்குறேன், வாங்க போறியா என்ன? புடி அமுதா.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, எனக்கு வேணாண்ணே, தயவு செஞ்சு நீ வச்சுக்கோண்ணே. ஏனே இப்படி பண்ற?
பிடிக்க போறியா இல்லை நான் இங்கிருந்து போகவா? அதை முதல்ல சொல்லு. வாங்கிக்கிட்ட அப்படின்னா உன் வீட்டில் இப்போதைக்கு நான் நிற்பேன். இப்போ நீ வாங்கிக்கல அப்படின்னா நான் பாட்டுக்கு எழுந்து போக போறேன். என்ன சொல்ற? வாங்கிக்கிறியா இல்லை நான் போகவா? இனி நான் இந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேன். சொல்லு அமுதா, வாங்கிக்கிறியா என்ன?
ஆமா அமுதா தாச்சி, அவர் சொல்ற மாதிரி நாங்கள் அப்புறம் எட்டி கூட பார்க்க மாட்டோம். நீங்கள் வாங்கிக்கிட்டே அப்படி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் வரப்போக இருப்போம். இல்லையா நாங்கள் வரக்கூட இல்லை. என்ன சுந்தரி நீயும் புரியாம பேசிக்கிட்டு இருக்க, அண்ணன் தான் புரியாம பண்ணுது, நீயும் ஏன் சுந்தரி இப்படி பண்ற? அண்ணா ப்ளீஸ் எங்க சொல்லுங்க அண்ணங்கிட்ட, அண்ணன் புரியாம பண்ணிட்டு இருக்கு. நான் வேணாம் வேணாங்கிறேன், அண்ணன் கொடுத்துதான் அவங்குது.
சொல்லுமா, வாங்க போறியா இல்லை இங்கிருந்து போகவா? அதை முதல்ல சொல்லு. நான் போக தான் போறேன் பாரு. சுந்தரி கிளம்பு போலாம்.
அண்ணே அண்ணே போகாதானே, ஏனே இப்படி பண்ற?
இந்தா வாங்கி மாட்டிக்கோ.
உனக்கு அந்த செயின் ரொம்ப நாளா கழுத்துல போட்டிருக்க, எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா அந்த செயின் உன் கழுத்துக்கு. எதுக்குன்னே இப்ப கழட்டி எனக்கு கொடுத்த?
எனக்கு இன்னொரு செயின் கூட இருக்கு, நான் அதை கூட போட்டுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்கு உனக்கு வாங்கிட்டு வந்தது அவங்க கிட்ட கொடுக்கும்போது உன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் இல்லை? எனக்கு எல்லாம் தெரியாம இல்லையா? அதனால தான் உன் நீ உன் மூஞ்சியை பார்த்தாவே தெரியுதுமா.
அண்ணே, நான் நினைச்சே பார்க்கலனே, நீ இப்படி கலட்டி எனக்கு கொடுப்ப போடுவேன்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கலனே. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. உனக்கு நான் எப்படி என்ன சொல்ல போறேன்னே தெரியலனே.
எனக்கு நீ ஒன்றும் சொல்ல வேணாம், எதுவும் பண்ண வேணாம், சரியா? ஆ சரி வா, நம்ம கிளம்பலாம். என்ன மச்சான், அமுதாவை கூட்டிட்டு நான் போலான் இருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு பார்க் போயிட்டு இப்படி சுத்திட்டு வரலாம். என்ன சொல்றியா? விரீலா கூட்டி போறேன். பாவம், அது வீட்டில் இருந்து ஒரு மாதிரி இருக்கு.
கூட்டிட்டு போங்க, நான் என்ன வேணாங்கிறேன்.
இல்லைங்க வேணாம், நான் வீட்டில் எந்த ஒர்க்கும் பார்க்கல, சமையல் வேலை எதுவுமே பார்க்கலங்க.
அமுதா நீ போயிட்டு வா, நான் வெளியில கூட சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வா.
இல்லைங்க வெளியிலலாம் வேணாம், பரவாயில்ல, நான் போகல, வீட்டிலே இருக்கேன்.
சொல்றேன்ல போயிட்டு வா போயிட்டு வான்னு, அப்புறம் ஏன் இப்படி பண்ற? கோவப்பட வைக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவர் ஆசையா கூப்பிடுறாரு, இப்படி உள்ள ஒரு செயினெல்லாம் கழட்டி கொடுக்குறாரு பாரு, அப்போ கூட உனக்கு புரியாதா?
பாவம் என்னோட அண்ணன் இப்படிலாம் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு பாவம். விடுங்க, உங்களை பார்த்ததுதான் இவ்வளோ பாவமா இருந்துச்சு ரொம்ப நேரம்.
சரி சரி அமுதா.
அண்ணே.
அம்மா திரும்பி திரும்பி நினைச்சா அழுகாத, உனக்கு தான் இந்த செயின் அழகா இருக்கு. சரியா, வா போலாம்.
ஆ சரிண்ணே, இந்த வரேன்.
சிரிமா, இன்னும் அழுதுட்டே தான் இருப்பியா? சிரிக்க போறியா என்ன?
இல்லைண்ணே பரவாயில்ல.
சிரிக்கிறியா இப்ப என்ன சொல்ற?
ம் இப்போ ஓகேவா?
இப்போ ஓகே. என் தங்கச்சி எப்போ இப்படிதான் சிரிக்கணும்.